தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து வந்து இப்போது அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கும் நமது குமரிகண்டமும் அதன் சிறப்பு மற்றும் அதன் அழிவினை பற்றி பார்க்க போறோம். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்கிறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. குமரிக்கண்டம் அப்படின்னா எல்லா தமிழர்களுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கண்டமே இன்னைக்கு கடலுக்கு அடியில அமைதியா உறங்கி கொண்டிருக்கு. நம்ம புராணத்துல குமரிக்கண்டத்தின் கதைக்கு லெமூரியா என்றும் அழைக்கப்படுகிறது. இது தமிழ் கலாச்சாரம் மற்றும் புராணங்களில் ஆழமாக வேரூன்றிய ஒரு கண்கவர் கதை. தமிழ் புனைவுகளின்படி குமரிக்கண்டம் என்பது இன்றைய இந்தியாவின் தெற்கே இருந்த ஒரு பண்டைய பரந்த கண்டமாகும். குமரிக்கண்டத்தின் புராண கதைகளில் அரசர் பூங்குழல் என்றும் அறியப்படுகிறார். இவர் குமரிக்கண்டத்தை மனிதகோலமாக அமைத்தார். அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் செழிப்பானவர்களாகவும் ஆன்மீகத்தில் நேரியவர்களாகவும் இருந்ததாக கூறப்பட்டது. புராணங்களின்படி அகஸ்திய முனிவர் குமரிக்கண்டத்தின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்தார். தமிழ்மொழி மற்றும் இலக்கியத்தின் தந்தை எனவும் இவர் போற்றப்பட்டார். குமரிக்கண்டம் மகத்தான அழகு மற்றும் செழிப்பு நிறைந்த பூமி, வளமான மண், ஏராளமான வளங்கள் மற்றும் மிகவும் மேம்பட்ட நாகரிகத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. இருப்பினும் குமரிக்கண்டம் ஒரு சோகமான விதியை சந்தித்தது. இந்த பேரழிவுகள் பெரும்பாலும் தெய்வீக அதிருப்தி அல்லது பிரபஞ்ச சக்திகளால் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் புராணத்தில் கூறப்படுகிறது. குமரிக்கண்டத்தின் வீழ்ச்சிக்கு அடிக்கடி தொடர்ச்சியான பேரழிவு நிகழ்வுகள் காரணமாக கூறப்படுகிறது. நிலம் கடுமையான வறட்சியை எதிர்கொண்டது. அதைத் தொடர்ந்து பாரிய வெள்ளம் ஏற்பட்டது. இது கடல் நீரின் கீழ் படிப்படியாக மூழ்குவதற்கு வழிவகுத்தது என்று புராணக்கதை கூறுகிறது. இந்த நிகழ்வு சில நேரங்களில் தமிழ் பிரளயம் என்று குறிப்பிடப்படுகிறது. குமரிக்கண்டம் மறைந்தாலும் ஒரு காலத்தில் செழித்தோங்கியிருந்த நாகரீகத்தின் தொடர்ச்சியாகவே தமிழ் இலக்கியம், கலை, மரபுகள் காணப்படுகின்றன. தமிழ் மக்கள் தங்கள் வளமான கலாச்சார பாரம்பரியம், மொழி மற்றும் மரபுகள் இந்த இழந்த கண்டத்திலிருந்து தோன்றியதாக நம்புகிறார்கள். குமரிக்கண்டம் உண்மையான பழங்கால கண்டமாக இருந்ததற்கான அறிவியல் சான்றுகள் இல்லாத போதிலும் அதன் மரபு தமிழ் இலக்கியம், நாட்டுப்புறவியல் மற்றும் நம்பிக்கைகளில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. குமரிக்கண்டத்தின் கதை தமிழ் மக்களின் பாரம்பரியம் மற்றும் அவர்களின் கடந்த கால மர்மங்களுடன் ஆழமான தொடர்பை பிரதிபலிக்கும் வகையில் கற்பனையையும் ஆர்வத்தையும் தூண்டுகிறது. இன்னைக்கு நம்ம பார்த்த குமரிக்கண்டத்தின் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரியானா நம்ம பழங்கால கதைகளோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள்.